SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார மீளாய்வு அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான மைத்திரிபால சிறிசேன. சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. இலங்கையின் பொருளாதாரம் வேகமாக மீட்சியடைகிறது. மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார மீளாய்வு அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. இலங்கை மத்திய வங்கியின் பிரதான வெளியீடான வருடாந்த பொருளாதார மீளாய்வு அறிக்கை 2024 நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கையளிக்கப்பட்டது. மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியிடம் இந்த அறிக்கையை உத்தியோகபூர்வமாக கையளித்தார். பேரண்ட பொருளாதார மேம்பாடுகள், நிதி கட்டமைப்பு ரீதியான நிபந்தனைகள், மத்திய வங்கி கொள்கை மீளாய்வு மற்றும் பேரண்ட பொருளாதார தொலைநோக்கு ஆகிய முக்கிய நான்கு அத்தியாயங்களை 2024 வருடாந்த பொருளாதார மீளாய்வு அறிக்கை கொண்டுள்ளது. இந்த மீளாய்வின்படி 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு 2024ஆம் ஆண்டில் குறிப்பிடத்தக்க மீட்சிக்கான அறிகுறிகளை காட்டியுள்ள இலங்கை பொருளாதாரம் சவால்களுக்கு மத்தியிலும் கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ள ஏனைய பல நாடுகளை விட வேகமாக மீட்சிக்கான பாதையில் பிரவேசித்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள முக்கிய சாதகமான குறிகாட்டிகளில் பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்தல், வாங்கும் சக்தியை ஓரளவு அல்லது முழுமையாக மீட்டெடுத்தல் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை குறைத்தல் ஆகியவை அடங்கும். அதிகரிப்பை பதிவு செய்த இலங்கையின் சனத்தொகை. இலங்கையின் சனத்தொகை 2012ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் திகதி தொடக்கம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 6.9% அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி 1,04,03,731ஆக சனத்தொகை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. மேலும் மொத்த சனத்தொகை 2,17,63,170ஆக பதிவாகியுள்ளது. சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் 0.5% என மதிப்பீடு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு 2024 அறிக்கை இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கையளிக்கப்பட்டது. இலங்கையில் குடிசனம், குடிசன வளர்ச்சி மற்றும் மாவட்ட அடிப்படையிலான சனத்தொகை பரவல் பற்றி இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடிசன தொகை மதிப்பு வரலாற்றில் முதல் முறையாக லேப்டாப் மற்றும் கணனிகள் மற்றும் தொலைபேசிகளை பயன்படுத்தி தரவு சேகரிப்பு மேற்கொள்ளப்பட்டது விசேடாம்சமாகும்.
சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. இலங்கை அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் போது இலங்கை இதுவரை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால நிதி இலக்குகளை அடைவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பை தொடர்ந்து இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் குறித்து இருதரப்பினரும் கவனம் செலுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மியன்மாரை சென்றடைந்த இலங்கை முப்படை குழு. மியன்மாரில் நில அதிர்வினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இலங்கையின் முப்படையை சேர்ந்தவர்கள் மியன்மாரின் யோன்கோன் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளனர். அவர்களை மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் மற்றும் யோன்கோன் மாகாண முதலமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் வரவேற்றுள்ளனர். இலங்கை அரசாங்கமும் இலங்கை மக்களும் தமது நாட்டுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு எடுத்த நடவடிக்கைகளை யோன்கோன் மாகாண முதலமைச்சர் பாராட்டியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நெருங்கிய உறவு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பான்மை பலம் கொண்டு ஆட்சியமைத்த அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? சஜித் கேள்வி. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவி மற்றும் 2/3 பெரும்பான்மை பலம் கொண்ட நாடாளுமன்றம் போன்றவற்றை வைத்துக் கொண்டு இந்த அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் 2/3 பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்து தற்போது உள்ளூர் அதிகாரத்தையும் வழங்க வேண்டும் என கோருகின்றது. இவ்வாறான அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்யுமா என்பதில் சிக்கல் நிலை தோன்றுகின்றது. தற்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை உட்பட ஏனைய நாடுகளுக்கு வரியை அதிகரித்துள்ளார். இதன்படி இலங்கைக்கு 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதனை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவினால் ஆடை தொழிற்சாலைகள் நிறுவப்பட்ட போது அதனை அனைவரும் விமர்சித்தனர். ஆனால் ஆடை தொழிற்சாலைகளினால் நாட்டுக்கு பாரிய வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வாறு இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் 40% ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அமெரிக்காவினால் இலங்கை பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள 44% வரியானது எமது நாட்டை பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கிவிடும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான வாக்குச்சீட்டுகள் இன்று முதல் அஞ்சல் அலுவலகங்களுக்கு விநியோகம்.
அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான வாக்குச்சீட்டுகள் இன்று முதல் அஞ்சல் அலுவலகங்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான வாக்குச்சீட்டுகள் இன்று முதல் அஞ்சல் அலுவலகங்களுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படாத 114 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் இந்த மாதம் 16ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 20ஆம் திகதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக விண்ணப்பிக்கப்பட்ட 426 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உட்பட சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றினால் இன்று இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தங்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சில அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தாக்கல் செய்துள்ள நீதி பேராணை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய குறித்த மனுக்கள் மீதான ஆட்சேபனைகள் எதிர்வரும் மே மாதம் 5ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் எதிர்ப்புகள் காணப்படுமாயின் அவற்றை எதிர்வரும் மே மாதம் 7ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய குறித்த மனுக்கள் மீதான விசாரணை எதிர்வரும் மே மாதம் 16ஆம் திகதி நடத்தப்படவுள்ளது. சாமர சம்பத்துக்கு மீண்டும் விளக்கமறியல். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க எதிர்வரும் 21ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். கடந்த மாதம் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை சாமர சம்பத் தசாநாயக்காவை விளக்கமறியலில் வைக்குமாறு பதுளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார் மைத்திரி. வாக்குமூலம் வழங்கிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மற்றும் தனிநபர்கள் குறித்து நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார் நாமல். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண மோசடி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மகிந்த ராஜபக்ச தேக ஆரோக்கியத்துடன் உள்ளார், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தேக ஆரோக்கியத்துடன் இருப்பதாக அவரது மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மகிந்த ராஜபக்சவின் உடல்நிலை தொடர்பில் சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவி வருவதாக நாமல் ராஜபக்ச கூறியிருந்தார். எனவே வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நாமல் ராஜபக்ச மகிந்த ராஜபக்சவின் உடல்நிலை தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார். கொக்கையின் போதைப் பொருள் கடத்திய 29 வயது இந்திய பெண் கைது. நாட்டுக்கு கொக்கையின் போதைப் பொருளை கடத்தி வந்த இந்திய பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்று போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த பெண் 6,57,60,000 ரூபாய் பெறுமதியான கொக்கையின் போதைப் பொருளை தனது பயணப் பொதியில் மறைத்து வைத்து கடத்தியுள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மிசோராமைச் சேர்ந்த 29 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பெண் சென்னையிலிருந்து நேற்று அதிகாலை வந்த விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது அவர் கடவுச்சீட்டை பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் அவர் இதற்கு முன்பு 3 முறை நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கமைய அவரது பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 6,57,60,000 ரூபாய் பெறுமதியான 1 கிலோ 644 கிராம் கொக்கையின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட பெண் வழங்கிய தகவலின்படி கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் வைத்து மேற்படி போதைப் பொருளை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்த இலங்கை பிரஜை ஒருவர் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாலபே பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய வர்த்தகர் என தெரிய வந்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.